வருகின்ற தகவல்களை பார்க்கும்போது உண்மையிலேயே சூப்பராகவே இருக்கு. ஃபர்ஸ்ட் சேவ்டா பாத்தீங்கன்னா பார்வதி அவர்கள் தான் சேவ் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு இந்த வாரம் பாராட்டுகளுமே கிடைக்குது. அவங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கிறத பட்சம் இல்லாம பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி விஜய் சேதுபதி அவர்கள் பேசுறாரு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா விக்கல் விக்ரம்க்கு வந்து ரோஸ்ட்டுமே நடக்குது அப்படின்ற மாதிரி தகவலுமே வந்து எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். இந்த வீடியோ வந்து நிறைய பேர் ஷேர் ஆகும். ஆனா இப்ப என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது நடக்குமா நடக்குமா, நடந்துருச்சு நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி பார்வதியை நம்ம வந்து விஜய் சேதுபதி அவர்கள் ரோஸ்ட் பண்ணி கழுவி ஊத்தி அந்த மாதிரிதான் நம்ம பார்த்திருப்போம். முதல் முறையா பாராட்டினா எப்படி இருக்கும்? ஒரு சில வந்து உங்களை பாராட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு டாஸ்க்ல வந்து அடிபட்டாலும் போய் விளையாண்டீங்களா பாராட்டுறேன்னு சொல்லிட்டு பாராட்டியிருப்பாரு. இந்த வாரம் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா ஒரு சில இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பார்வதி அவர்கள் அந்த கேரக்டர்ல இருந்து வெளியில வந்திருப்பாங்க. மத்தபடி பாத்தீங்கன்னா அந்த கேரக்டர் வந்து ரொம்ப வந்து அதுக்குள்ளே இருக்கணும், நம்மள வந்து ட்ரிகர் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா கணிச்சு வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஆடி இருப்பாங்க. அதுலயே விக்ரம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அவங்க எக்ஸ்ட்ரீமா நீ உன்னை செஞ்சே ஆகணும், எங்களை எவ்வளவு செஞ்சிருப்ப, வார வாரம் உன்னை செஞ்சு விட்டே ஆகணும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்பாரு. சேலையை திருடி இருப்பாரு. அந்த விஷயத்துலயும் பாத்தீங்கன்னா கோவப்பட்டு பாத்தீங்கன்னா நான் வேணா பிளவுஸோடையும் பாவாடையோடையும் சுத்தட்டா அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டிருப்பாங்க. திரும்பி கம்முரு அங்கிள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து சமாதானப்படுத்தியிருப்பாங்க. அப்புறமேட்டு நைட்டு ஃபுல்லா கஷ்டப்பட்டு காலைல 5 மணி வரைக்கும் பாத்தீங்கன்னா கிச்சன் ஏரியா வந்து அவ்வளோ கிளீன் பண்ணி பண்ணியிருப்பாங்க. அந்த கிரெடிட்டை நான் திருடுறேன், எல்லார வச்சும் உன்னை வந்து ட்ரிகர் பண்றேன்னு சொல்லிட்டு காலங்காத்தாலே வந்து பாத்தீங்கன்னா பஞ்சாயத்து ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்படி இருந்துமே வந்து அந்த கேரக்டர் நம்ம வெளியில வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்வதி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கேரக்டர்ல இருந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அன்அபிஷியல் ஓட்டிங் அடிப்படையிலையும் பார்க்கும்போது வாரம் வாரம் வந்து பார்வதி வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 1, 2 அல்லது 3 இந்த 3 பொசிஷனுக்குள்ளதான் பாத்தீங்கன்னா அவங்க இருக்காங்க. அதனால முதல் ஆளாக வந்து பாத்தீங்கன்னா வந்து காப்பாற்றப்படுகிறார்கள். அது மட்டும் இல்லாம விஜய் சேதுபதி வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க. இவ்வளவு ட்ரிகர் பண்ணும் போது நீங்க வந்து எப்படி வந்து இருந்தீங்க, நீங்க இந்த மத்தியில எப்படி நீங்க வந்து பொழப்பு நடத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்த பர்சனல் வெஞ்சன்ஸ் வச்சு வந்து அந்த கேரக்டரா வந்து பாத்தீங்கன்னா விக்ரம் அவர்கள் பண்ணாரா இல்ல அவருக்கு பர்சனலாவே அது இருந்துச்சு. அந்த விக்ரம்னு ஒரு கேரக்டர் ஒண்ணு பண்ணாரு, அந்த கேரக்டருக்காக வந்து டீச்சர்ஸ் வந்து வெறுப்பேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாரா, இல்ல வந்து பார்வதி மேல உண்மையிலேயே அவருக்கு வந்து காண்டு இருந்து நம்ம எத்தனை வாரம் இதை செஞ்சிருக்கோம், நம்ம இதை செஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு பண்ணாரான்னு சொல்லிட்டு தான் அதை வந்து அட்ரஸ் பண்றாரு. ஏன்னா என்னை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா பார்வதி வந்து போன 2-3 வாரங்களுக்கு கம்பேர் பண்ணும்போது இந்த வாரம் வந்து கொஞ்சம் சட்டிலா தான் பே பண்ணாங்க. ஏன்னா அவங்க ஆடின ஆட்டம் அப்படி, அதனாலதான் எல்லாரும் வச்சு செஞ்சாங்க அப்படின்னே சொல்லலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் வந்து பார்வதி அவர்கள் சேவானதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? விஜய் சேதுபதி அவர்கள் பாராட்டினதையும் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.